நிறைய பேருக்கு இருக்கிற டவுட், காளான் பைகளுக்கு எப்போ நம்ம வாட்டர் ஸ்ப்ரே பண்ணணும், ஷெட்டுக்குள்ளே எப்படி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும், இது ரெண்டும் தான். அதுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி டெய்லி நீங்கள் சிப்பி காளான் வளர்ப்பை பற்றி இலவசமாக தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது வந்து நம்ம புது ஷெட்டு. இந்த புது ஷெட்டுக்கு வந்து நம்ம ஃபியூமிகேஷன்லாம் பண்ணி இப்போ தான் வந்து புதுசாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு 300 பேக் தான் இதில் போட்டிருக்கோம். 22 நாள் வந்து ஆகுது நம்ம பேக் போட்டு. ஆல்மோஸ்ட் இங்கேயும் நமக்கு வந்து ஹீல்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. காளான் மட்டும் உங்களுக்கு வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் வாட்டர் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வாட்டர் ஸ்ப்ரே பண்ணவே வேண்டாம். ரூம் எப்படி டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஏதாவது இந்த சைடில் இருக்கிற ஓலைங்களையோ இல்லை வந்து நம்ம சைடில் கட்டி வச்சிருக்கிற சணல் கோடிகளையோ வச்சு நம்ம டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் வெறும் 500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து எப்படி இந்த காளான் வளர்க்குறது அப்படிங்கிறதையும் வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த காளான் கிட் வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.